தலைப்பு: போட்டோ டிராமா ஆஃப் கிரியேஷன், புது சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். விஞ்ஞானம், சரித்திரம், தத்துவம் வேத வார்த்தைகளிலிருந்து முளைத்தெழுகிறது. சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகத்தினுடைய மூலப்பிரதியின் வரலாற்று மறுபதிப்பு. நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஆண்டு கால சரித்திரம் தெளிவாக விளக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டுள்ளது. தெய்வீக வெளிப்பாடாகிய வேதாகமமானது மிகச்சிறந்த விஞ்ஞானமும் மிக உயரிய அறிவுரைகளும் அடங்கிய பரத்திலிருந்து வரும் ஞானமாக இருக்கிறது. வெளியிட்டவர் அசோசியேட்டட் வேத மாணவர். W W W dot Bible today dot com. Tamil மொழிபெயர்ப்பு பெங்களூரு வேத மாணவர். W W W dot food for new creature dot com. முதலில் வைக்கப்பட்ட தலைப்பு Scenario of the Photodrama of Creation. Charles Taze Russell அவர்கள் எழுதியது. முதலில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் வெளியிடப்பட்டது. முன்னுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டை என்றும் மறக்கவே முடியாது. அப்போதுதான் வரலாறு காணாத உலகப் போரொன்று வெடித்தது. அதே சமயம் வரலாறு காணாத மற்றொரு நிகழ்வும் நிகழ்ந்தது. ஆம், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம் தி போட்டோ டிராமா ஆஃப் கிரியேஷன் திரைப்படமாக வெளியிடப்பட்டது. நகரும் புகைப்படங்களுடன் ஒளியும் இணைக்கப்பட்டு வெளிவந்த இத்திரைப்படமானது பார்வையாளரை வெகுவாய் கவர்ந்தது. அதுவரையிலுமே நீண்டதொரு காவியத்தின் ஒளியும் வண்ணங்களும் இணைந்து தயாரிக்கப்பட்டதில்லை. இது அனைத்து தொழில்நுட்ப சாதனைகளையும் முறியடித்தது மட்டுமன்றி அதன் பார்வையாளர்களின் எண்ணிக்கையையும் தொடர்ந்து உச்சத்திலேயே வைத்திருந்தது. ஐக்கிய அமெரிக்க நாட்டிலும் கனடாவிலும் மேற்கு ஐரோப்பாவிலும் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக திரையிடப்பட்ட இந்த சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகமானது வருகை தந்த பார்வையாளர்களை மெய்மறக்கச் செய்தது. காலம் கடந்து நிலைத்திருக்கும் அதில் சொல்லப்பட்ட தகவல்கள் யாவும் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் இந்த சிறிய புத்தகத்தில் வெளியிடப்பட்டது. வரலாறு பற்றிய இவ்வளவு விரிவான வேதாகம விளக்கங்கள் இதற்கு முன் அளிக்கப்பட்டது இல்லை. இது யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலமானது நமது நாட்களில் அனுபவிக்க வேண்டி வரும் என்பதை கணித்து கூறியுள்ளது. தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இந்த ஆபத்து காலம் மனித சரித்திரத்தின் பொற்காலத்திற்கு வழிவகுக்கப் போகிறது.
சமகால வரலாற்றாசிரியரின் தலைவர் திரு அர்னால்ட் டாயின்பி அவர்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தை முன்னறிவிப்பில்லாத உபத்திரவங்களின் காலம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துவின் ராஜ்யம் எனும் பொற்காலம் வரப்போகிறது. காப்புரிமை பெறப்பட்ட இதனுடைய விளம்பர பதிப்பில் காணப்பட்ட துணியால் அட்டையிடப்பட்ட அசல் காட்சி தொகுப்பு அனைத்தையும் இதன் பதிப்பகத்தார் அப்படியே முழு வண்ண வடிவமாக மிகவும் கவனமாய் பிரதி எடுத்திருக்கிறார்கள். இதன் மூல பிரதி கருப்பு வெள்ளை படங்களை பயன்படுத்தி அச்சிடப்பட்டிருந்தது. அதே சமயம் இதன் மறுபதிப்புகளோ கருஞ்சிவப்பு நிற மையில் வெளிவந்தது. இதன் கண்ணாடியினாலான கையினால் வரையப்பட்ட அசல் வில்லைகள், ஸ்லைடுகள் யாவும் டிஜிட்டல் முறையில் மீட்டெடுக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதன் ஒவ்வொரு தாளின் ஓரங்களும் கூட மீண்டும் கவனமாக வரையப்பட்டுள்ளன. இதன் அட்டை படமானது மூலப்பிரதியை நகல் எடுப்பதின் மூலமாக மீண்டும் உருவாக்கப்பட்டது. மூலப்பிரதியில் இருக்கும் மொத்த படங்களில் ஏழு படங்கள் இந்த பதிப்பில் வேறுபட்டிருக்கும். அவை யாவன: பக்கம் இருபத்தி மூன்று, தேவனுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாம். மூலப்பிரதியின் படமானது முதலில் தயாரிக்கப்பட்ட திரைப்பட காட்சிகளிலிருந்து எடுக்கப்பட்டது. இங்கு அதற்கு பதிலாக கையால் வரையப்பட்ட புகைப்பட நாடகத்தின் வில்லை ஸ்லைடுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பக்கம் முப்பத்தி ஐந்தில் வனாந்திர பிரயாணம். இந்த ஸ்லைடு எங்கிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு மாற்றாக கையால் வரையப்பட்ட புகைப்பட நாடக மூலப்பிரதியின் ஸ்லைடு வைக்கப்பட்டிருக்கின்றது. பக்கம் நாற்பத்தி ஒன்பதில் ராஜாவினுடைய புத்தி தெளிதல். இந்த ஸ்லைடு எங்கிருந்தது என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு மாறாக பாடத்திற்கு பொருத்தமான வேறொரு படம் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. பக்கம் ஐம்பதில் அடிமைத்தனத்தில் யூதர்கள். இந்த ஸ்லைடு எங்கிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு மாற்றாக பாடத்திற்கு பொருத்தமான வேறொரு படம் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. பக்கம் ஐம்பத்தி நான்கில் யோசேப்பும் மரியாளும் புறப்படுதல். இந்த ஸ்லைடு எங்கிருக்கிறது என்பதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு மாற்றாக பாடத்திற்கு பொருத்தமான வேறொரு படம் வைக்கப்பட்டிருக்கின்றது. பக்கம் அறுபத்தி நான்கில் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இந்த ஸ்லைடு எங்கிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு மாற்றாக பாடத்திற்கு பொருத்தமான வேறொரு படம் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பக்கம் எழுபதில் அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த ஸ்லைடு எங்கிருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு மாற்றாக பாடத்திற்கு பொருத்தமான வேறொரு படம் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த படங்களை தவிர மற்ற அனைத்து படங்களும் மூலப்பதிவின் தொகுப்பிலிருந்தது போலவே காணப்படுகின்றன. எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்திக்காய் ஜெபத்தோடும் ஸ்தோத்திரத்தோடும் இந்த தொகுப்பை வெளியிடுகிறோம். ஆமேன். அசோசியேட்டட் வேத மாணவர், இரண்டாயிரத்தி பத்து. இதன் பெயரையும் செயல்முறையையும் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகவே நாங்கள் பதிப்புரிமையை பெற்றிருக்கிறோம். மாறாக மற்றவரின் நற்பணியை தடுப்பதற்காக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் முதல் பதிப்புரிமை பெறப்பட்டது. சர்வதேச வேத மாணவர் ஐக்கிய சபை ஐபிஎஸ்ஏ, லண்டன் மற்றும் புரூக்ளின், நியூயார்க். இந்த சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம் முற்றிலும் பொதுவான பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகின்றது. அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தரும்படிக்கு கேட்டுக்கொள்ளுகின்றோம். எங்களது இந்த விளக்கப்படங்களின் மாபெரும் தொகுப்பானது நூற்றுக்கணக்கான கலைஞருடைய பல வருட உழைப்பாலும் பெரும் பொருட்செலவாலும் உருவாக்கப்பட்ட ஒன்றாகும். அது மட்டுமன்றி பொருத்தமான இசை நாடக மேடைகள் மற்றும் பெரிய கலை அரங்கங்களுக்கான பெருத்த செலவும், மின்விளக்கு, விளம்பரம், கண்காட்சியாளரின் பயண செலவுகளும் அவற்றின் பராமரிப்பு செலவுகளும் இதில் அடங்கும். ஒரு வருடத்திற்கு மேலான பள்ளி படிப்புக்கு ஆகும் செலவுக்கு இணையான பொருட்செலவில் கற்றுக் கொடுக்கும் இந்த மிக அற்புதமான வேலையை பொது செலவில்தான் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் நடைமுறையில் இது முடியாது போனதால் அநேக கொடை வள்ளல்களை கவர்ந்திழுக்கும் என்கிற நம்பிக்கையிலும் உலகெங்கும் கொண்டு செல்லப்படும் என்கிற நம்பிக்கையிலும் எங்களது சபை ஐக்கியம் இப்பணியை தொடங்கி இருக்கின்றது. இது ஒரு வற்புறுத்தலின் பேரினால் ஆன வேண்டுகோள் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அவ்வாறு கேட்பதில்லை. கூடுமானவரை சிறியதோ பெரியதோ தங்களால் இயன்ற அளவுக்கு எங்களோடு ஒத்துழைக்கும்படி அனைவருக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காக மட்டுமே இக்காரியத்தை முன்வைக்கிறோம். இப்படியானவர்களுக்கு படங்களை வழங்கி துணை புரிவோம் அல்லது இவர்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்றலாம். இந்த நாடகம் எந்த சபை பிரிவையும் சார்ந்தது இல்லை. மாறாக எல்லா வகுப்பாருக்கும் பொதுவானதாகும். இது தரும் அறிவானது விசாலமானதாகும். மேலும் தேவன் பேரில் விசுவாசம் வைத்து அவர் மீதும் வேதாகமத்தின் மீதும் ஆழமான அன்பு கொள்ள செய்து எல்லா மனிதருக்குமான ஒரு விசாலமான கிறிஸ்தவ கரிசனையையும் உண்டாக்கச் செய்யும். கத்தோலிக்கர், புராட்டஸ்டன்ட்டுகள், யூதர் என அனைவரும் எவ்வித பாகுபாடும் இன்றி வருவதற்காகவே கிறிஸ்தவ தேவாலயங்களை பயன்படுத்தாமல் பொது அரங்கங்களை பயன்படுத்தியுள்ளோம். இந்த தர்ம செயலால் ஏழை பணக்காரர் என அனைவரும் பயனடைய வேண்டும் என்பதற்காக கண்காட்சிகள் யாவையும் இலவசமாக்கியுள்ளோம். இந்த சொற்பொழிவுகளை மேற்கொண்டு எதிர்கால தியானத்திற்கென்று பாதுகாத்து வைக்கும் விதத்தில் இந்த நாடகத்தின் ஒவ்வொரு காட்சிகளும் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. இவை ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒன்றாகும். எனவே அரங்கத்தின் வாசல்களில் இலவசமாய் பெற்றுக்கொள்ளும்படி இதனை காகித வடிவில் வைத்திருக்கின்றோம். ஆர்வமுள்ளவர்களுக்கு இருக்கைகள் ஒதுக்கப்படும். இந்த காட்சிகளுக்கு இன்னும் சிறப்பானதொரு அழைப்பு உண்டு. அதன்படி கைக்கு அடக்கமான காகித வடிவிலான அழைப்பு ஒவ்வொன்றும் பத்து சென்ட்டுக்கும், துணி வடிவிலான அழைப்பு ஒவ்வொன்றும் இருபத்தி ஐந்து சென்ட்டிற்கும் நாங்கள் வழங்குகிறோம். மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களே இவைகளை வாங்குவதால் விசேஷமாய் ஒதுக்கப்படும் இலவச இருக்கைகளுக்கு இவர்கள் செல்லலாம். ஒரு டாலருக்கு மிகவும் விசேஷமான பிரதி ஒன்று இருக்கின்றது. ஜரிகை ஓரங்களுடன் துணியால் அட்டையிடப்பட்ட இதில் எல்லா சிறிய தொன்னூற்று ஆறு சொற்பொழிவுகளும் ஏறக்குறைய நானூறு விளக்க படங்களுடன் மெல்லிய காகித மேற்பூச்சுடன் அச்சிடப்பட்டுள்ளது. இதை வாங்குவோர் இந்த நாடகத்தின் மூன்று பகுதிகளையும் பார்ப்பதற்கு விசேஷமாக ஒதுக்கப்படும் இருக்கைகளை இலவசமாய் பயன்படுத்திக் கொள்ளலாம்.